எறா பிரியாணி செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். Welcome to Jen's kitchen. ரொம்ப சிம்பிள் தாங்க பிரியாணி, வீட்லேயே செஞ்சிடலாம். நான் எங்கள் வீட்டில் இருக்க அரிசியை வச்சு தான் இந்த பிரியாணி செஞ்சேன். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவையானதுன்றது பார்த்துடலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கிறோம். எண்ணெய் சூடானோடனே பட்டை, எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அதனால தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன். சூடாகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை எல்லாமே போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். 3 பச்சை மிளகா போட்டேன் காரத்துக்காண்டி. அப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்க வேண்டியதான். மெயினாக வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், எப்பயுமே சொல்கிறது தான்.
வெங்காயம் தக்காளி போட போகிறேன், கருகிருச்சு அது.
அதே பார்த்தீங்களா, எண்ணெயும் கம்மியாக தான் ஊற்றணும். சின்ன வெங்காயம் இதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி தக்காளியை போட்டு அதையும் நம்ம வந்து நல்லா வேக விட்டுருவோம். எண்ணெயிலேயே சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க சின்ன வெங்காயத்தை அரைச்சி போட்டோம்னா. சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு, அரைச்சி எடுத்து போட்டேன்.
எங்கே ஸ்பூனு?
பாருங்கள், பெருசாக இதில் ஒன்றும் நான் எதுவுமே இது பண்ணலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 கரண்டி அப்படியே போட்டு
தயிர்,
மெயினாக டிஷ்ஷே இதுக்கு என்ன தெரியுமா, தயிர் நம்ம தான் ஊற்றி. அப்புறம் தான் எறா,
பிரியாணி பொடி.
நான் 1 கிலோ எறா வாங்கினேன். சரி என்ன பண்ணலான்ட்டு மீன் கடைக்கு போகிறப்ப தான் சரி இன்றைக்கி எறா பிரியாணி போடுவோம் அப்படின்னு சொல்லி 1 கிலோ எறா வாங்கிட்டு வந்தேன். தயிரை ஊற்றி அதையும் நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ வந்து பிரியாணி பொடி நம்ம கடையிலேயே விற்கிது. நான் வெறும் பிரியாணி பொடி மட்டும்தாங்க போடுறேன், வேறு எதுவும் போடலை. பிரியாணி பொடி,
வாங்குறதில்ல நான்.
வீட்டில் இருக்க மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கோங்க. பிரியாணி பொடி ரெடி. எறா 1 கிலோ எறா அப்படியே போடுறேன் பாருங்க.
அப்படியே நல்லா பரட்டி விடுங்க. நல்லா சாறு உள்ளே இறங்கட்டும். நான் ஏன் லாஸ்ட்டில் உப்பு போடுறேன்னா, நம்ம முதல்ல போடுவோம், அப்புறம் தண்ணி ஊற்றணும், அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ போடுறோன்றது தெரியாதுன்றதுனால தான் நான் வந்து 2 ஆளாக்குக்கு ஒரு அரிசி 2 ஆளாக்கு புதினா எடுத்துக்கோங்க. புதினா எடுத்து நல்லா கழுவி அதையும் நல்லா உள்ளே போட்டிருக்கேன். அரிசி வந்து நான் வந்து 2 ஆளாக்கு எடுத்திருக்கேன். அப்போது அதுக்கேற்ற தண்ணி ஊற்றணும். 2 ஆளாக்குனா 3 ஆளாக்கு தண்ணி ஊற்றணும். நல்லா பரட்டி உள்ளே இது பண்ணிடுங்க. எறா நல்லா வெந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு எறா பா. எல்லாம் வீட்டில் இருந்த பொருள் தான். எதுவும் நான் எறா மட்டும்தாங்க வெளியில் வாங்கினேன். அரிசி கொட்டிடலாமா? அரிசியை போட்டுட்டு அதுக்கேற்ற தண்ணி ஊற்றணும். அதான் நான் சொன்னேன், 2 ஆளாக்குக்கு 3 இது தண்ணி ஊற்றணும். ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால நம்ம வந்து எப்பயுமே தண்ணி மட்டும் கரெக்டாக வைக்கணும். ஆனால் ஒன்று குழஞ்சி போயிடும், இல்லைன்னா இதாயிரும். அதனால 3 ஆளாக்கு தான் நான் ஊற்றுறேன். இதை வந்து நான் அளந்து வச்ச தண்ணி தான் ஊற்றியாச்சு. ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே மூடி வைக்க வேண்டியதுதான். பிரியாணி ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? 3 விசில் வந்துட்டோன்னே அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எறா பிரியாணி. மேலே ஆனியன் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு டிஸ்பிளேக்காண்டி இப்படி வச்சுருக்கேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.